அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது தமிழகத்தில் 12ஆம் வகுப்பினுடைய ப்ளஸ் டூனுடைய முடிவுகள் கடந்த மே 8ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக இணையதளங்களில் வெளியிடப்பட்டிருந்தது. நமது ஊரில் பார்க்கிற பொழுது கூட நம்முடைய பிள்ளைகள் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருப்பதை பார்க்கிற பொழுது, கேள்விப்படுகிற பொழுது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அதே போல இன்று 16ஆம் தேதி 10ஆம் வகுப்பினுடைய தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய காலையிலே வெளியிடப்பட்டது. 93.80% மாணவ மாணவிகள் 10ஆம் வகுப்பிலே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். நமது மயிலாடுதுறை மாவட்டம் 93.90% பெற்று மாநிலத்தில் 23வது இடத்தை வகிக்கக்கூடியதாக இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இன்று மதியம் 11ஆம் வகுப்பினுடைய தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு தேர்வுகளுடைய முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ப்ளஸ் டூனுடைய தேர்வு முடிவுகளை நாம் பொறுத்தவரை பார்க்கிற பொழுது தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுடைய தேர்ச்சி நல்ல மதிப்பெண்களை பெற்று அவர்கள் தேர்ச்சி பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடிந்தது. அதே போன்று இப்பொழுது 10ஆம் வகுப்புடைய தேர்வு முடிவுகளும் நல்ல முடிவுகளை தந்திருப்பதை நமக்கு மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் 11ஆம் வகுப்பினுடைய முடிவுகளும் நல்லதாக அமைய வேண்டும் என்பதாக நாம் ஆதரவு வைப்போம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆனால் தேசிய அளவிலே நாம் பார்க்கிற பொழுது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய உயர்கல்வியுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால் மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருப்பதை நாம் ஒத்துக்கொண்டாக வேண்டியிருக்கிறது. என்று சொன்னால், உயர்கல்வியில முஸ்லிம் மாணவர்களுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து வருவதை கணக்கெடுப்புகள் நமக்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. கடந்த 2019-20 ஆண்டினுடைய கணக்கெடுப்பின்படி 21 லட்சமாக உயர்கல்வியிலே சேர்ந்தவர்கள் 2020-21 கல்வியாண்டில் அது 19 லட்சமாக குறைந்திருக்கிறது. அதாவது 6ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை பயிலுகின்ற அந்த உயர்நிலை பள்ளியிலே மொத்த மாணவர்களுடைய சேர்க்கை பொதுவாக தமிழகத்தில் 6.67 கோடி சேர்கிறார்கள் என்று சொன்னால், அதில் முஸ்லிம்கள் உடைய எண்ணிக்கை 14.42% இருக்கிறார். 6ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் சேருகின்ற மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை 14.42% பேர் சேர்றாங்க. ஆனால் ரெண்டாம் நிலை பள்ளியில் 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பினுடைய இந்த கல்வியில் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பார்க்கிற பொழுது 12.62% இருக்கிறாங்க. அதை தாண்டி மேல்நிலை பள்ளி 11ஆம் 12ஆம் வகுப்பினுடைய கல்வியிலே சேருகின்ற மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை அடிப்படையில் பார்க்கும்போது 10.76% அவர்களுடைய எண்ணிக்கை இருப்பதாக ஒரு புள்ளி விவரம் நமக்கு ஒரு அறிக்கை நமக்கு சொல்லுது. அன்பிற்குரியவர்களே, இப்படி ஒவ்வொரு கல்வியுடைய தரங்களிலும் சதவீதம் அதிகமாகாமல் குறைந்து கொண்டிருப்பதை நாம் அறிக்கையின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பல்வேறு இஸ்லாமிய கல்லூரிகளிலும் இஸ்லாமிய ஸ்கூல்களிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் வாயிலாக பல்வேறு பயான்களின் வாயிலாக மாணவ மாணவிகளுடைய கல்வி சதவீதத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்பதாக வலியுறுத்தி தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. பல்வேறு வலைதளங்கள் வாயிலாக பல்வேறு தகவல்களை நாம் அறிந்திருப்போம். என்னை விட நீங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. ஏன் கல்வியில் நாம் முன்னேறணும், ஏன் உயர்கல்வி நம்ம கற்றே ஆக வேண்டும் அப்படின்னு ஏன் வலியுறுத்தி பேசப்படுகிறது அப்படின்னு சொன்னோன்னா, இன்றைக்கு உலகத்தில் வாழ்கின்ற மக்கள் தொகையில் 1080 கோடி மக்கள் தொகை மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. 1080 கோடி என்பது 2022 கணக்கெடுப்பின் பிரகாரம் 1080 கோடி மக்கள் வசிக்கிறாங்க. அதில் நசராக்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்களே, கிட்டத்தட்ட 200 கோடி பேர் இருக்கிறாங்க. அந்த 200 கோடி பேர் கிறிஸ்தவர்களில் மூன்று விதமான பிரிவுகளாக அவங்க இருக்கிறாங்க.
அதற்கு அடுத்ததாக முஸ்லிம்களை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் 180 கோடி பேர் முஸ்லிம் சமுதாயத்தினர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு மத்தியில் இருக்கின்ற பிரிவுகளை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் எண்ணிலடங்காத, கணக்கில் வராத அளவுக்கு பல்வேறு பிரிவுகளாக நாம் பிரிந்து கிடக்கிறோம். அந்தந்த பிரிவுகளுக்குரிய உள்ளே உள்ள சண்டை சச்சரவுகள் ஒரு புறம் இருக்க, ஒன்று இன்னொன்றுக்கு மத்தியிலே உள்ள பிளவுகள், சண்டைகள், இப்படியாக இது ஒரு புறம் இருக்க, குடும்ப ரீதியாக, அரசியல் ரீதியாக, நம்மோடு வாழ்கின்ற மக்களோடு நாம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், இப்படியாக பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டவர்களாக நாம் இன்றைய நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கடுத்ததாக யூதர்களுடைய கணக்கை நாம் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் அவர்கள் சுமார் ஒரு 15 கோடி பேர் இருக்கிறாங்க. 15 கோடி பேர் வாழுகின்ற யூதர்கள், அதாவது நம்ம சதவீத அடிப்படையில் பார்க்கும்போது உலக மக்கள் தொகையில் 0.2% மக்கள்தான் யூதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த மக்கள் தொகையிலேயே வெறும் 0.2% இருக்கின்ற அந்த யூதர்கள் ரெண்டு பிரிவாக தான் இருக்கிறார். அவர்கள் எந்த அளவிற்கு இன்றைக்கு கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர்களாக அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, உலகத்தில் மக்கள் தொகையில் குறைவானவர்களாக அவர்கள் இருந்தாலும் கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார். ஏன் அவங்களுடைய முன்னேற்றம் அதிகமாக இருப்பது அதிகமாக பேசப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா துறையிலும் அவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் பல நாடுகளில் உடைய ஆட்சியில் மறைமுகமாக அவர்களுடைய பங்களிப்பு இருந்து கொண்டிருக்கு. அரபு நாடுகளாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அமெரிக்காவாக எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வல்லரசு நாடுகள், எல்லா வளர்ந்த நாடுகள், வளர்ச்சி அடைந்த நாடுகள், இன்னும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற நாடுகள், எல்லா நாடுகளுடைய பின்புலத்திலே இவர்களுடைய மறைமுகமான ஒரு தொடர்பு இருந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் எல்லா விதத்திலும் அவர்கள் கல்வியிலே முன்னேற்றம் அடைந்தவர்களாக இருக்கிறார். உதாரணமாக நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இன்றைக்கு உலகத்தில் செய்திகள் மிக இலகுவாக பரவுகின்ற எல்லா மீடியாக்கள் அவர்கள் கையில் தான் இருக்கு. கம்ப்யூட்டர் துறையினுடைய முழு துறை அவங்க கையில் தான் இருக்கு. அந்த துறையில் முழுமையாக தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார். கம்ப்யூட்டர் வளர்ச்சியினுடைய எத்தனை துறைகள் இருக்கிறதோ எல்லாம் அவர்கள் மூலியமாகத்தான் என்ன செய்யுது இன்றைக்கு உலகத்துக்கு அந்த கல்வி வந்து சேருது. எல்லா கம்பெனிகளும் அவங்க கையில் தான் இருக்கு.
எல்லா மீடியாக்களும் அவர்கள் கையில் தான் இருக்குது. அதனால் சர்வசாதாரணமாக ஒரு தகவல்கள், எல்லா உலகத்துடைய தகவல்களை அவர்கள் அறிந்து அவர்கள் என்ன தலைப்பிட்டு செய்தி வெளியிடுறாங்களோ அதுதான் எல்லா நாட்டினுடைய தலைப்பு செய்தியாக வெளியிடப்படுது. அப்போ எந்த அளவிற்கு உலகத்துடைய ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு இன்னொரு மூலையில் நடக்கின்ற செய்திகளை அறிந்து அதை மக்களுக்கு பரப்புகின்ற அந்த பணியிலே அவர்கள் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்தவர்களும் யூதர்களும் கிட்டத்தட்ட 90% பேர் அவர்கள் கல்வி அறிவு படைத்தவர்களாக இருக்கிறார், கல்வி அறிவிலே தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார். அதில் ஒரு 40% பேர் பல்கலைக்கழகம் சொல்லப்படுகின்ற யூனிவர்சிட்டி அளவுக்கு அவர்கள் படித்து முன்னேறியவர்களாக இருக்கிறார். ஆனால் நம்ம முஸ்லிம் சமூகத்துடைய கல்வியுடைய நிலைமை என்ன அப்படி இருக்குன்னா, 0.1% அளவுக்கு தான் யூனிவர்சிட்டி அந்த பல்கலைக்கழகத்தில் பயின்றவர்களாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் யூதர்களும் அந்த கிறிஸ்தவர்களும் தங்களுடைய வருமானத்தின் மூலியமாக தங்களுடைய வருவாயில் ஒரு 5% ஆராய்ச்சிக்காக அவர்கள் என்ன செய்கிறாங்க, செலவழிக்கிறாங்க. ஆனால் முஸ்லீம் சமூகம் 0.1% தான் நம்ம என்ன செய்கிறோம், ஆராய்ச்சிக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். இப்படியாக ஒவ்வொரு கோணத்திலும் நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் எல்லா விதத்திலும் முன்னேறி கொண்டே செல்கிறார்கள், நாம் பின்தங்கி கொண்டே சென்று கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆண்டுகளாக சவுதி போன்ற நாடுகளுக்கு நம்ம சமுதாய மக்கள் படித்தவர்களும் படிக்காதவர்களும் எல்லா தரப்பு மக்களும் என்ன செய்கிறாங்க, பணி செய்யும் விதமாக அங்கே வெளிநாடுகளில் போய் பணி செய்து சிரமப்பட்டு அவர்கள் அனுப்புகின்ற அந்த பணத்தை கொண்டு இப்பொழுது பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டிருக்கிறார். ஆரம்ப காலத்தில் அங்கே போய் வேலை செய்ய போய் படித்தவர்கள் படிக்காத எல்லாரும் அங்கே போய் வேலை செய்ய ஆரம்பித்ததுனால நம்முடைய இந்தியாவுடைய அரசாங்கத்திலும் அரசு துறைகளிலும் அதிகார பதவிகளிலும் முஸ்லிம்கள் வர முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அதனுடைய விளைவுகளை இன்றைக்கு சமுதாயம் உணர்ந்திருக்கும் நிச்சயமாக. இந்த வக்ஃபுடைய இந்த சட்ட பிரச்சனையில் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அதற்காக அவர்கள் எடுக்கின்ற அந்த ஓட்டெடுப்பிலே அவர்கள் நம் சார்பாக பேசுகின்ற யாராவது பேச மாட்டார்களா அல்லது நம் சார்பாக என்ன பேசியிருக்கிறார்கள் என்பதாக கூர்ந்து கவனித்து ஒவ்வொரு வீடியோ ஆடியோக்களாக நம் சமுதாய மக்கள் நிச்சயமாக கேட்டிருப்பார்கள்.
மற்றவர்களுடைய பங்களிப்பு எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்த்து நமக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் மிக குறைந்து இருப்பதை நிச்சயமாக இந்த முஸ்லிம் சமூகம் உணர்ந்திருக்கும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில முஸ்லிம் சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆக இந்த நேரத்திலே நாம் எடுக்க வேண்டிய ஒரு முயற்சி, நம்முடைய எண்ணங்கள் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்று சொன்னால், அறிவியலிலும் சரி, ஆராய்ச்சியிலும் சரி, எந்த ஒன்றை உற்பத்தி செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது உயர்கல்வியிலும் சரி, நாம் முன்னேற்றம் அடைந்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில், ஒரு நிர்பந்தத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சமுதாயத்தை எல்லா துறைகளிலும் முன்னேற்ற பாதையிலே அவர்களை வழிநடத்த வேண்டிய, அவர்களை அழைத்து செல்ல வேண்டிய, அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய, அவர்களை முன்னெடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எந்த ஒரு சமுதாயத்தவரும் தங்களுடைய நிலையை தாங்களே மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் அல்லாஹ் அந்த சமுதாயத்தை மாற்றி அமைக்க மாட்டான். இப்போ நம்ம சமுதாயத்துடைய வீழ்ச்சி என்ன, நமது சமுதாயம் அடைந்திருக்கக்கூடிய பலகீனம் என்ன என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். நாம் உணர்ந்து நாம அதை திருத்தி கொண்டு சரியாக்கி கொள்வதற்கான வழிகளை நாம் அமைத்து கொள்ளவில்லை என்று சொன்னால், அதற்கான வழிகளை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, சந்ததிகளுக்கு நாம் அமைத்து தரவில்லை என்று சொன்னால், நாம் இன்றைக்கு எந்த ஒரு நிலையை நாம் அடைந்திருக்கிறோமோ அடுத்த கட்ட சந்ததிகள் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை அவர்கள் எதிர்கொள்வார்கள், அந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் மீள்வதற்காக என்ன முயற்சிகளை மேற்கொள்வார்கள் என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே அல்லாஹ் தஆலா திருமறையில் என்ன சொல்றான்? இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின். எந்த ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் என்ன செய்ய மாற்றவே மாட்டான். அந்த சமுதாயம் தன்னுடைய நிலையை தானே உயர்ந்து மாற்றிக்கொள்ளும் வரைக்கும் அல்லாஹ் மாற்ற மாட்டான். இப்போ மாற்றுவதற்கான சூழல், நம்ம மாற்றிக்கொள்வதற்கான சிந்தனையிலே நாம் இறங்கி அதற்கான முன்னெடுப்புகளை நாம் செய்வோம் என்று சொன்னால், அதற்கான வழிகாட்டுதல்களை நாம் வழங்குவோம் என்று சொன்னால், அதற்கான ஆலோசனைகளை நாம் வழங்குவோம் என்று சொன்னால், நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி நம்மை நோக்கி வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமுறையில் இன்னொரு இடத்துல சொல்கிறான், நம்ம என்ன முயற்சி செய்கிறோமோ, என்ன உழைக்கிறோமோ அந்த உழைப்புக்கான சரியான கூலி அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு கொடுத்தே தீருவான். நம்ம வாழக்கூடிய காலங்களில் நம்ம எந்த லட்சியத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோமோ அந்த லட்சியத்தை அடையக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், வ அல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ. மனிதன் அவன் என்ன முயற்சி செய்கிறானோ அதுதான் அவனுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறான். அப்ப நம்ம எந்த லட்சியத்தோடு பயணிக்கிறோமோ அது நிச்சயமாக கைகூடி வரும் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். ஒரு சில மாணவர்கள் இப்படி நினைக்கலாம், நான் முயற்சி செய்தேனே, இந்த அளவுக்கு நான் பாடுபட்டேனே, நேரம் ஒதுக்குனேனே, ஆனால் என்னுடைய தேர்ச்சியில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டிருக்கு, குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு சிறிய ஒரு சந்தேகம் வரலாம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா வ அல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ, மனிதனுக்கு அவன் முயற்சி செய்ததை தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு மட்டும் அல்லாஹ் சொல்லிட்டு விடலை. அடுத்த வசனத்தை அல்லாஹ் சொல்வதை நம்ம கவனிக்கணும். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ அன்ன சஅயஹு சௌஃப யுரா, அவன் என்ன முயற்சி செய்தானோ அந்த முயற்சியினுடைய பலனை அவன் விரைவில் பெற்றுக்கொள்வான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ முயற்சி என்ன செய்திருக்கிறோமோ அந்த முயற்சியுடைய பலன் சில சமயம் உடனே கிடைக்கும், சில சமயம் பிறகு நமக்கு கிடைக்கும். உடனே கிடைக்கல அப்படின்றதுனால நம்மளுடைய முயற்சி ஒருபோதும் வீணாயிடுச்சு நம்ம மனசு தளர்ந்து விடக்கூடாது. அதனுடைய விளைவு நிச்சயமாக பின்னாடி நமக்கு பலன் தரும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். வ அன்ன சஅயஹு சௌஃப யுரா, சௌஃபன்னா இனிமேல், பின்னால், பிறகு கண்டிப்பாக அவர் அறிந்து கொள்வார், பெற்றுக்கொள்வார் அப்படின்னு அர்த்தம். அதனுடைய பலனை அடைந்து கொள்வார்னு அல்லாஹ் சொல்கிறான். கண்டிப்பாக கண்ணால் பார்க்க முடியும்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நம்ம செய்த முயற்சி ஒருபோதும் வீண் போகாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் அழகாக சொல்லி காட்டுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இன்னல்லாஹ தஆலா யுஹிப்பு மஆலியல் உமூர் வ அஷ்ராஃபஹா. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நாம் செய்கின்ற காரியங்கள், அந்த காரியங்களில் எதுவெல்லாம் மிக உயர்ந்தவையாக இருக்கிறதோ அவைகளையும், வ அஷ்ராஃபஹா எது சிறப்பானதாக இருக்கிறதோ அதையும் அல்லாஹ் விரும்புகிறான். பொதுவாக நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நல்லதாக பார்ப்போம். ஒரு பொருள் போய் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த பொருள் இப்போ பழம் வாங்குகிறோம், அப்படியே எடை போடுன்னு சொல்லிட மாட்டோம். என்ன செய்வோம், அதில் நல்லா இருக்க பழம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்ப்போம்.
எந்த ஒரு கடைக்கு போய் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அவர் வச்சிருக்கக்கூடிய பொருள்லையே இருக்கிற கடைகள்லையே நல்ல கடையை தேர்ந்தெடுப்போம், அதில் நல்ல பொருளை தேர்ந்தெடுப்போம். அந்த நல்ல பொருளையே நம்ம கைப்பட எடுத்து போட்டு தான் என்ன செய்வோம். தக்காளி எடுக்கிறா இருந்தாலும் சரி, காய்கறி எடுக்கிறா இருந்தாலும் சரி, பழங்களாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு நம்ம உடுத்துகிற உடை கூட எத்தனையோ மாடல்கள் இருக்குது. அதை என்ன செய்வோம், இருக்கிறதுலையே நல்லதாக இருக்கா, எனக்கு அது சூட்டபிள் ஆகுதா அப்படின்னு பார்த்து என்ன செய்கிறோம், நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ உயர்ந்ததையும் சிறந்ததையும் நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறோமோ அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா காரியத்திலையும் உயர்ந்ததை சிறந்ததை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக நபி அவர்கள் சொல்கிறாங்க. வயுக்ரஹு சஃப்சாஃபஹா, அதில் மிக தாழ்ந்ததை அல்லாஹ் வெறுக்கிறான். எப்படி நமக்கு பிடிச்சமான உணவை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், நம்ம பிடிச்சமான உடையை நாம் தேர்ந்தெடுக்கிறோம், நமக்கு பிடித்தமான பொருட்களை நாம் தேர்ந்தெடுக்கிறோமோ அதுபோல நாம் தேர்ந்தெடுக்கின்ற கல்வியும் அது உயர்ந்ததாக சிறந்ததாக நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய குடும்ப பாரம்பரியத்திற்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அது பலன் தருகின்ற விதத்திலே சிறந்த கல்வியை நாம் தேர்ந்தெடுத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தருவோம் என்று சொன்னால், அதற்கான வழிகாட்டுவோம் என்று சொன்னால், நிச்சயமாக அது நம்முடைய குடும்பத்தையும் பாரம்பரியத்தையும் எதிர்காலத்தையும் நம்முடைய பிள்ளைகளுடைய சந்ததிகளுடைய எதிர்காலத்தையும் நல்ல வழியிலே அவர்கள் செல்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நபி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ஒன்றை குறிப்பிட்டு சொல்லலை, மஆலியல் உமூர், காரியங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அம்ருனா காரியம், உமூர் காரியங்கள், எல்லா காரியம் வந்துருச்சு. அது உலக காரியமாக இருந்தாலும் சரி, மறுமை காரியமாக இருந்தாலும் சரி. உலமாக்கள் மறுமையினுடைய கல்வியை வலியுறுத்தி வலியுறுத்தி ஏன் பேசணும் அப்படின்னா, குர்ஆனுடைய கல்வி, ஹதீஸுடைய கல்வி, மார்க்கத்துடைய கல்வி இந்த உலகத்தில் நமக்கு கண்ணியம் அளிப்பதை போன்று நாளை மறுமை நாளில் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கு. நம் நாளை மறுமையினுடைய வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை. ஆகவே இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. மறு உலக வாழ்க்கைக்காக மறு உலக கல்வியை கற்றுக்கொள்வது அவசியம் என்பதை வலியுறுத்தி உலமாக்கள் பேசிக் கொண்டிருந்தோம். இன்றைக்கு ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, உலக கல்வியுடைய விஷயத்தில் நமக்கு எதுக்கு தேவை, நம்ம இது என்ன ஜுமால சொல்கிறாங்கன்னு நினைக்கலாம். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னமா புஇஸ்து முஅல்லிமன், நிச்சயமாக நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுடைய வாரிசாகிய உலமாக்கள் அந்த ஆசிரியர் பணியைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எந்த ஒரு விதத்திலும் எந்த ஒரு பதவியையும் எந்த விதமான பொறுப்புகளையும் எதை என்ன செய்யல, நாங்கள் கேட்கல, எதுவும் எங்களுக்கு தேவையில்லை.
நாங்கள் ஆசிரியர் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு டாக்டர் ஒருத்தர் ஆகணும் அப்படின்னா அந்த டாக்டரையும் ஆசிரியர் தான் உருவாக்குகிறார்கள். ஒரு இன்ஜினியர் ஆகிறார் ஒருத்தர்னா அந்த இன்ஜினியரையும் ஆசிரியர் தான் உருவாக்குறான். எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களை உருவாக்கக்கூடியவர் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசிரியர் பணியிலே இருந்து எல்லா விதமான துறைகளுக்கும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே உலமாக்களாகிய நாங்கள் இந்த கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உயர்கல்வியிலே நம் சமுதாயம் உயர வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேசிக்கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த வார்த்தை அதைத்தான் உணர்த்துது. அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு காரியங்களில் சிறந்ததை உயர்ந்ததை Allah விரும்புகிறான் என்பதை கொண்டு நாம் என்ன செய்யலாம், இலகுவாக புரிந்து கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்பட்டதை நம்ம எல்லோரும் தெரிஞ்சிருக்கிறோம். நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனதற்கு பிறகு மதீனாவில் கிட்டத்தட்ட 6 வருட காலம் இருக்கிறாங்க. 6 வருட காலத்துக்கு பிறகு மக்காவுக்கு உம்ரா செய்ய வராங்க. காபத்துல்லாவை பார்த்து நீண்ட காலமாச்சு, பார்க்கணும்னு ஆர்வமாக வராங்க. உம்ராவுடைய நியத்தில் எந்த ஆயுதங்கள் இல்லாமல் உம்ராவுடைய நியத்தில் இஹ்ராமுடைய நிலைமையில வராங்க. இந்த ஆர்வத்தோடு வந்தவர்களுக்கு ஹுதைபியான்ற அந்த உடன்படிக்கை நடைபெறுகிறது. அந்த எழுத்து என்னாச்சு, அவர்களுடைய ஆசைகளை அப்படியே இல்லாமல் ஆக்கிடுச்சு. ஒரு செகண்டில் சில நொடிகள் என்ன ஆக்கிடுச்சு, மக்காவுக்குள்ளார நீங்கள் நுழைய முடியாது, இனிமேல் மக்காவுக்குள்ளார இந்த வருஷம் நீங்கள் நுழையக்கூடாது, நீங்கள் திரும்பி போயிடணும். திரும்ப போயிட்டு அடுத்த வருஷம் வந்து தான் என்ன செய்யணும், நீங்கள் உம்ரா செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, மக்காவாசிகள் தடை செய்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக அந்த ஒப்பந்தத்தை ஏற்று ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான நிலைமை. அந்த ஹுதைபியா உடன்படிக்கையில் பல்வேறு விஷயங்கள் மாற்றமாக விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. மக்காவிலிருந்து யாராவது மதீனாவுக்கு வந்தால் அவரை திரும்பி அனுப்பிடணும். ஆனால் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு யாராவது வந்தால் அவர் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், திரும்பி அனுப்ப மாட்டோம். ஏற்குமாறான வித்தியாசமான ஒப்பந்தம். சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ளவும் முடியல, துடிக்கிறாங்க. அது இது எப்படி மாற்றமான ஒரு ஒப்பந்தமாக இருக்குதேன்னு மறுக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமயத்தில் கையெழுத்து போட்டாங்க. அந்த எழுத்துடைய விஷயத்தில் அந்த ஒப்பந்தத்தில் நபி அவர்கள் கையெழுத்திட்டாலும் நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த சமயத்தில் அதை சரியான முறையில் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினாங்க. அதே எழுத்துக்களை வைத்து கடிதங்களை எழுதி பக்கத்தில் இருக்கின்ற மன்னர்களுக்கும் அரசர்களுக்கும் என்ன செஞ்சாங்க, கடிதங்களை எழுதி ஏகத்துவ அழைப்பை கொடுத்தாங்க. மக்காவுடைய வெற்றி 2 வருஷத்துல மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. 2 வருஷத்துல மக்கா வெற்றி கொள்ளப்படுகிற பொழுது 10,000 சஹாபாக்கள் தான் இருந்தாங்க. மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த வருடத்தில் தான் இந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலே ரொம்ப முக்கியமான நபராக கருதிய, உடன்படிக்கையிலே நபியிடத்தில் வந்து உடன்படிக்கை செய்த சுஹைல் இப்னு அம்ர் என்பவர் முக்கியமானவர். அவரும் என்ன செய்யறாரு, அந்த இடத்துல மக்கா வெற்றியின் போது அவரும் இஸ்லாத்துக்கு வரார். அதே அந்த எழுத்தின் மூலியமாக அவர் என்ன செய்யறாரு, மாற்றம் அடைகிறார். அதற்கடுத்து 2.5 வருஷத்துடைய இடைவெளியில ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை 1,24,000 முஸ்லிம்களாக எண்ணிக்கை அதிகமாயிடலாம். அப்ப இந்த உதைபியான்ற அந்த உடன்படிக்கையின் வாயிலாக முஸ்லிம்களுக்கு துன்புறுத்த, முஸ்லிம்களுக்கு இடையூறு தர, முஸ்லிம்களுடைய உம்ராவுடைய இந்த பயணத்தை துண்டிக்க நினைத்தார்கள் எதிரிகள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையே ஆயுதமாக கருதி ஆயுதமாக எடுத்து நபி அவர்கள் தன்னுடைய வழிமுறையை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு பயன்படுத்தினாங்க. அன்பிற்குரியவர்களே, நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை பெரும்பாலும் நம்முடைய எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள் என்பதாக சொல்வாங்க. அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகிய முறையிலே அந்த எழுத்தினுடைய ஆயுதத்தை அவர்கள் கையில் எடுத்து மக்கா வெற்றி என்ற ஒரு மிக மறுமலர்ச்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி காட்டினார். மக்காவுக்குள்ளார நுழையக்கூடாதுன்னு சொன்னவங்களை மக்காவுடைய பகுதியை முஸ்லீம்கள் கைக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை 2 வருஷத்துல மாற்றி காட்டினாங்க. அன்பிற்குரியவர்களே, ஆக அந்த அடிப்படையிலே இந்த கால சூழ்நிலையில நம்ம சமகால தேவையை நாம் அறிந்து செயல்பட்டு நாம் அறிவார்ந்த ஆயுதத்தை நாம் கையில் எடுத்து கல்வியிலே உயர்கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர்களாக நம்முடைய பிள்ளைகளை சந்ததிகளை நாம் உருவாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை பெற்றெடுக்கின்ற அந்த சமயத்தில் கருவாக அல்லாஹு தஆலா தந்தையுடைய துணை இல்லாமல் கருவை கொடுத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களை தனிமைப்படுத்தியதற்கு பிறகு என்ன சொன்னான்னு குர்ஆன்ல பார்க்கும்போது, வஹுஸ்ஸி இலைக்கி பிஜிஸ்இன் நக்லத்தி துசாகித அலைக்கி ருதபன் ஜனியா.
மரியமே, நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த பேரித்தம் அந்த மரத்தினுடைய கிளையை பிடிச்சு நீங்கள் உழுக்குங்க, ஒரு கனிந்த நீங்கள் சாப்பிடுகின்ற ஒரு பக்குவமான பழங்கள் உங்க கீழே வந்து விழுகும், அதை எடுத்து சாப்பிடுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ ஆணுடைய துணை இல்லாமல் வயிற்றிலே கருவை கொடுத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரத்திலிருந்து இலகுவாக என்ன செய்யலாம், பேரிச்சம்பழத்தை இலகுவாக கீழே விழ வச்சிருக்கலாம். அப்படி விழ வைக்காம போய் அதை போய் உழுக்குங்கன்னு சொல்லி சொல்கிறான். அப்போ கொஞ்சமாவது நம்ம உழைக்கணும், முயற்சிக்கணும், நம்மின் புறத்திலிருந்து ஏதேனும் ஒரு முயற்சி வெளிப்பட வேண்டும் என்பதாக அல்லாஹ் விரும்புகிறான். ஆக அந்த அடிப்படையிலே நம்மால் இயன்ற முயற்சிகளை நாம் செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய சமுதாயம் சிறந்த கல்வியாளர்களாக, சிறந்த கல்விமான்களாக உருவாவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய சமுதாய மக்களை எல்லா விதத்திலும் கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி தருவானாக. சமகால நிலைகளை புரிந்து செயல்படுகின்ற திறமையாளர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உருவாக்கி தருவானாக. வாஹிர்.